கிணற்றில் தண்ணீர் இறைக்க வாளிக் கயிறோடு வந்த சிறுவன் கிணற்றின் சுவற்றில் ஒரு குருவி நிற்பதை பார்க்கிறான். குருவியை பயமுறுத்துவதற்காக தன் கையில் இருந்த கயிறை குருவியை நோக்கி வீச எதிர்பாராத விதமாக கயிறு குருவி மேல் பலமாகப்பட்டு குருவி உடனே இறந்து விடுகிறது. பதறிப்போன சிறுவன் உடனே குருவியை தன் கையில் எடுத்து அதன் முகத்தில் தண்ணீர் தெளித்து வாயால் ஊதிக் கொடுத்து கடவுளிடம் கெஞ்சி கேட்டு அந்த குருவியை உயிர்ப்பிக்க என்னென்னமோ செய்கிறான். ஆனால் எல்லாமே தோல்வியில் முடிந்தது. வெகுநேரம் அங்கே உட்கார்ந்து அழுதவனுக்கு குருவியின் மரணம் மனித பிறப்பு இறப்பு குறித்த ஆழமான கேள்விகளை அவனுக்குள் உருவாக்கியது. அந்த கேள்விகளுக்கு விடை தேட ஆரம்பித்த அந்த சிறுவன்தான் பின்னாட்களில் தமிழகத்தின் பேரொளியாய் விளங்கி அண்ணாமலையாரின் திருப்பாதத்தில் ஐக்கியமடைந்த கடவுளின் குழந்தை என்றழைக்கப்பட்ட சித்தர் Yogiramsurathkumar. அவர் அவதரித்த தினம் டிசம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. நர்தரா கங்கைக்கரையில் அமைந்திருக்கும் ஒரு அழகான கிராமம். இந்த கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த யோகியின் இயற்பெயர் ராம்சுரத் குன்வர். ராம்சுரத் குன்வர்தான் நம் தமிழக பேச்சு வழக்கில் ராம்சுரத்குமார் என்றானது. குருவியின் மரணம் சிறுவனாக இருக்கும்போதிருந்தே அவருக்குள் ஒரு தேடலை கொண்டு வந்தது. தனிமை அவருக்கு இதமாக இருந்தது. கங்கை கரையில் பல மணி நேரம் தனிமையில் அமர்ந்து வெளியில் சலசலத்து ஓடினாலும் உள்ளுக்குள் அசைவற்ற நிலையில் பயணிக்கும் கங்கையை உன்னிப்பாக கவனிப்பதுதான் ராம்சுரத்குமாரின் முக்கிய பொழுதுபோக்கு. அவர் வாழ்க்கையில் சந்தித்த முதல் சாதுக்களே மிக தீவிரமான ஆத்ம சாதனையான கங்கா பரிக்கிரமாவில் இருக்கும் சாதுக்கள். கங்கா பரிக்கிரமா என்பது கங்கை உருவான இடமான இமயமலையின் கங்கோத்திரியில் இருந்து நடைபயணத்தை துவங்கி கங்கைக்கரையின் ஒரு புறமாகவே நடந்து கொல்கத்தாவிற்கு நூறு கிலோமீட்டருக்கு முன்னால் இருக்கும் கங்கா சாகரை அடைந்து பின் ஒரு படகு மூலமாக மறுகரைக்கு போய் மறுபடியும் அந்த கரை வழியாகவே நடந்தே கங்கோத்திரியை அடைவது. சுமார் ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த பரிக்கிரமாவை முடிக்க குறைந்தது ஆறு வருடங்களாகும். இந்த பரிக்கிரமா மேற்கொள்ளும் சாதுக்கள் ராம்சுரத்குமார் வசிக்கும் கிராமமான நர்தாராவில் ஒரு இரவு தங்கி மறுநாள் தங்கள் பயணத்தை தொடர்வது வழக்கம். அப்படி தங்கள் கிராமத்துக்கு வரும் சாதுக்களுக்கு உணவு வழங்குவது, அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவது, இரவு அந்த சாதுக்களோடு அமர்ந்து அவர்களுடைய ஆன்மீக அனுபவங்களை கேட்பது சிறுவன் ராம்சுரத்திற்கு ரொம்ப பிடித்த விஷயம்.
இந்த சாதுக்களோடு இவர் கழித்த நாட்கள்தான் இவருடைய ஆன்மீக பாதைக்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்தது. ராம்சுரத்திற்கு பதிமூன்று வயது இருக்கும் போதுதான் அந்த குருவியின் மரணம் சம்பவிக்கும் நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வுதான் பிறப்பு இறப்பு குறித்த தேடுதலுக்கான முதல் படியாக அமைந்தது. குருவியின் மரணம் எழுப்பிய கேள்விகளுக்கு விடை தேடிக் கொண்டிருந்த யோகியின் வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக உள்ளே வந்தவர் கபாடியா பாபா என்ற சாது. யோகியின் கிராமத்திற்கு பக்கத்தில் ஒரு ஆசிரம குடிலில் வாழ்ந்து வந்தார் கபாடியா பாபா. சிறுவன் ராம்சுரத் அடிக்கடி சென்று பார்ப்பதும் பாபாவோடு பல மணி நேரங்கள் அமர்ந்து அவருடைய ஆன்மீக அனுபவங்களை கேட்டு மகிழ்வது என்றிருந்த ராம்சுரத்தின் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது ஒரு காசி பயணம். யோகிக்கு மட்டுமல்ல, இன்று பாரதத்தில் மகா சித்த புருஷர்களாக அறியப்படும் எண்ணற்ற சித்தர்களை உருவாக்கிய பெருமை காசி மாநகரத்தையே சேரும். உண்மையான ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள வாழ்க்கையில் ஒரு முறையாவது அனைத்து உயிர்களும் தரிசிக்க வேண்டிய புண்ணிய பூமி காசி சேத்திரம். யோகிக்கு ஒரு பதினாறு வயது இருக்கும்போது பள்ளி விடுமுறை தினத்தில் ஒரு நாள் கபாடியா பாபாவின் அறிவுறுத்தல் படி காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை தரிசித்து வர கிளம்பினார். விஸ்வநாதர் கோவிலை அடைந்து லிங்கத்துக்கு முன்னால் கண்கள் மூடி அமர்ந்திருந்த போது அவருக்குள் ஒரு பரவச நிலை ஏற்பட்டது. அது அவர் வாழ்க்கையில் அதுவரையில் கடந்து வந்திராத ஒரு அனுபவமாக இருந்தது. அந்த அனுபவம்தான் கடவுள் என்றால் என்ன என்கின்ற ஒரு புரிதலை அவருக்குள் ஏற்படுத்தியது. வெகுநேரம் கோவிலிலே அமர்ந்திருந்தவர் மெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பி பின் அங்கிருந்து புறப்பட்டு அரிச்சந்திரா காட் என்ற மயான பூமியை அடைகிறார். அங்கு பல மனித உடல்கள் சிதையில் எரிந்து கொண்டிருந்தது. எரிந்து கொண்டிருந்த அந்த உடல்களையே பார்த்து கொண்டிருந்தவருக்கு மறுபடியும் ஐம்புலங்களைத் தாண்டிய ஒரு அனுபவம் ஏற்பட்டு சுய நினைவு திரும்ப வெகுநேரமானது. பின் அங்கிருந்து புத்தகயாவிற்கு செல்கிறார். புத்தர் தன் முதல் பிரசங்கம் மற்றும் பாடங்களை எங்கு நிகழ்த்தினாரோ அங்கெல்லாம் அலைந்து திரிந்து ஒவ்வொரு இடங்களையும் தொட்டு தொட்டு பார்த்து பரவசமடைகிறார். அதே நினைவுகளோடு ஊர் திரும்பியவர் பாபாவிடம் இந்த அனுபவங்களை பகிர பாபா மேலும் சில புத்தகங்களை படிக்க சொல்லி சில விரத முறைகளையும் கடைபிடிக்கும்படி சொல்கிறார். யோகி உயர்நிலைப் பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த சமயம் அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு தெரியாமலேயே ஒரு பெண்ணை பார்த்து நிச்சயித்து அவர் விடுமுறைக்கு ஊருக்கு வரும் சமயத்தில் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்திருந்தார்கள். ஊர் திரும்பியவருக்கு இந்த செய்தி இடியாக இருந்தது. அதுவரை அவருடைய மனதில் திருமணம் என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் இருந்தது. அதனால் யோகி அந்த திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அலகாபாத்தில் இன்டர்மீடியட் படித்துக் கொண்டிருந்த சமயம் மறுபடியும் பெற்றோர்கள் அவரை வற்புறுத்தி ராம் ரஞ்சனி தேவி என்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். ஒரு பக்கம் ஆன்மீக தேடல், மறுபக்கம் திருமண பந்தம் என்று பல விஷயங்கள் வாழ்க்கையை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த போதிலும் படிப்பிலும் முழு கவனம் செலுத்தி ஆங்கில இலக்கியத்தில் பட்டமும் பெற்றார்.
பின் சில வருடங்களில் யோகியின் தந்தை மரணமடைய தன் மனைவி ஊரான தாகியாவிற்கு இடம்பெயர்ந்து அங்கிருக்கும் ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் கபாடியா பாபாவை ஒரு கோடை விடுமுறையில் சந்தித்தார் யோகி. அப்போது திருவண்ணாமலையில் இருக்கும் ஸ்ரீ ரமண மகரிஷியும் பாண்டிச்சேரியிலுள்ள ஸ்ரீ அரவிந்த கோஸ் என்ற இரு தென்னிந்திய ஞானிகளைப் பற்றி கபாடியா பாபா யோகியிடம் சொல்கிறார். தென்னிந்தியாவில் உனக்கான குருவை தேடு, குருவின் உதவியின்றி கடவுள் தன்மை என்பதை உணருதல் கடினம் என்று கபாடியா பாபா யோகியிடம் சொல்ல, இதை கேட்ட மாத்திரத்திலேயே யோகிக்கு திருவண்ணாமலை செல்ல வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட ஸ்ரீ ரமண மகரிஷியையும் ஸ்ரீ அரவிந்தரையும் காண அந்த வருட கோடை விடுமுறைக்கு திருவண்ணாமலையை நோக்கி பயணப்படுகிறார். அந்த முறை ரமணருடைய கருணையும் அருளும் தரிசனமும் கிடைத்தது. ஆனால் அரவிந்தரை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. பின் தன் ஊருக்கு திரும்பியவருக்கு அருணாச்சல மலையின் தாக்கமும் ரமணரின் அருகாமையும் மீண்டும் மீண்டும் அவருக்குள் எழுந்து மறுபடியும் ஒருமுறை திருவண்ணாமலைக்கு எப்போது செல்வோம் என்று ஆவலோடு இருந்தார். ரமணரிடம் இருந்து வழியும் கருணையை உள்வாங்க தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் விதத்தில் அன்று முதல் தன் உணவு பழக்க வழக்கங்களை அடியோடு மாற்றி திட உணவுகளை தவிர்த்து வெறும் பசும்பாலையும் பழங்களையும் மட்டுமே உண்டு வாழ ஆரம்பித்தார். தான் நினைத்தது போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் மறுபடியும் திருவண்ணாமலை வந்த சமயத்தில் ரமணருடைய உடல்நிலை மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. யோகியால் ரமணரை சரியாக தரிசிக்க கூட முடியவில்லை. மிகவும் மன வருத்தத்தோடு அங்கு சில நாட்கள் தங்கியிருந்தவர் பின் பாண்டிச்சேரி சென்று அரவிந்தரை தரிசித்தவருக்கு கேரளா கஞ்சன்கோட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆனந்த ஆசிரமத்தில் இருந்த யோகியான பப்பா ராமதாசரை பற்றி கேள்விப்பட்டு கேரளா சென்று ராமதாசரை தரிசித்துவிட்டு ஊர் திரும்புகிறார். அற்புதமான மூன்று குருமார்களை தரிசித்தாகிவிட்டது. ஆனால் இவர்கள் மூவரில் யார் தன்னுடைய ஆன்மீக குரு என்ற குழப்பத்தில் இருந்தவருக்கு இயற்கையே அதற்கான விடையை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பகவான் ரமண மகரிஷியும் ஸ்ரீ அரவிந்தரும் தங்களுடைய பூத உடலை துறந்து மகா சமாதி அடைய பப்பா ராமதாசர் தான் தன்னுடைய குரு என்று உணர்ந்து இம்முறை ராமதாசரிடம் எப்படியும் தீட்சை பெற்றிட வேண்டும் என்று உறுதியோடு கஞ்சன்காடு ஆசிரமம் வருகிறார் யோகி. யோகியின் தீவிரத்தையும் தேக்க நிலையையும் பார்த்த ராமதாசர் அவருக்கு தீட்சையும் மந்திர உபதேசமும் வழங்கினாலும் அவரை ஆசிரமத்தில் வசிக்க அனுமதிக்கவில்லை. இதனால் மன வருத்தத்தோடு ஊருக்கு வந்த யோகி தன் குருவை விட்டு பிரிந்திருக்க முடியாமல் இனியும் இங்கே வாழ்வதில் அர்த்தமில்லை என்று கருதி தன் மனைவி மற்றும் குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ராமதாசரின் ஆசிரமத்திற்கு செல்கிறார். பின்னாட்களில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக குருவாக இருக்க தகுதியுடைய யோகி தன் ஆசிரமத்திலேயே தங்கிவிட்டால் தவறாகிவிடும் என்பதை தன் ஞான திருஷ்டியால் உணர்ந்த பப்பா ராமதாசர் யோகியிடம் மிக கடுமையாக நடந்து கொண்டு அவரையும் அவரது மனைவி மக்களையும் ஆசிரமத்தில் வைத்துக் கொள்ள முடியாது என்று சொல்லி வெளியே அனுப்பி விடுகிறார்.
உண்மைதான். ஒருவேளை யோகியை ராமதாசர் தன்னோடு இருக்க சம்மதம் தெரிவித்திருந்தால் அருட்பார்வையாலே அனைவரின் கஷ்டத்தையும் போக்கிய Yogiramsurathkumar என்ற மகான் நமக்கு கிடைத்திருக்க மாட்டார். ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்தார் யோகி. கையில் பணம் இல்லை, பாஷையும் தெரியாது. இதில் தன் குடும்பமும் தன்னோடு கிடந்து அவஸ்தைப்பட வேண்டாம் என்று கருதியவர் ஊருக்கு போய் தன் மனைவி குழந்தைகளை தன்னுடைய மைத்துனரிடம் ஒப்படைத்துவிட்டு திருவண்ணாமலைக்கு திரும்பியவர் அடுத்து தன் சொந்த ஊருக்கு போகவே இல்லை. ஆனால் திருவண்ணாமலை அவருக்கு அவ்வளவு இனிமையாக இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து காலகட்டங்களில் தமிழகத்தில் கடுமையான இந்தி எதிர்ப்பு போராட்டங்கள் நடந்து வந்தது. யோகி ஒரு வட இந்தியர் என்பதால் சில சமூக விரோதிகள் அவரை மிகவும் துன்புறுத்தினர். பகலில் மரத்தடியில் அமரவிட மாட்டார்கள், இரவில் ரயில்வே ஸ்டேஷனில் தூங்கவிட மாட்டார்கள். யோகி அனைத்தையும் பொறுத்துக் கொள்வார். இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலைகளில் யோகி திருவண்ணாமலையில் இருந்து புறப்பட்டு திருக்கோவிலூர் ஞானானந்தகிரி சுவாமிகளின் தபோவனத்திற்கு வந்துவிடுவார். சுவாமிகளும் Yogiramsurathkumar தபோவனம் வரும்போதெல்லாம் அவரை இன்முகத்துடன் வரவேற்று தங்க இடமும் உணவும் வழங்குவார். பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக அண்ணாமலையாரின் அருட்கருணையால் யோகிராம் சுரத்குமாரின் இன்னல்கள் நீங்கின. திருவண்ணாமலை மக்களே இவரின் தேடுதலுக்கு மதிப்பு கொடுத்து அவருக்கு பாதுகாப்பும் கொடுத்தனர். கையில் எப்போதும் ஒரு விசிறி வைத்து வீசிக்கொண்டிருந்த காரணத்தால் இவரை விசிறி சாமிகள் என்று அழைக்கத் துவங்கி அவரை தரிசிக்க ஆரம்பித்தனர். மிக எளிமையான திருவண்ணாமலை மக்கள் அவரை ஒரு சித்தராக கருதி அவரை தங்கள் வீட்டிற்கு அழைத்து உணவளித்து தங்கள் குறைகளையும் வலிகளையும் பகிர்ந்து கொண்டபோது அவருடைய அருட்பார்வை அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் நிம்மதியையும் கொடுத்தது. யோகிராம் சுரத்குமாரின் புகழ் கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடையத் தொடங்கியது. தன்னை உணர்ந்த யோகிகள் இருவர் சந்திக்கும் நிகழ்வு மிகவும் உன்னதமிக்கது. சராசரி மனிதர்களுக்குத்தான் மற்றவரை பற்றி தெரிந்து கொள்ள சந்தர்ப்பங்கள் தேவைப்படும். ஆனால் ஒரு யோகி மற்றொரு யோகியை பற்றி தெரிந்து கொள்வதற்கு பார்வை பரிமாற்றமே போதுமானது. அந்த மௌனத்திலே அனைத்தும் நிகழ்ந்துவிடும். அப்படி ஒரு சந்திப்பு திருவண்ணாமலை யோகி ராம்சுரத்குமார் அவர்களுக்கும் கன்னியாகுமரி யோகினி மாயம்மாவிற்கும் இடையே நிகழ்ந்தது. யோகி ராம்சுரத்குமாரை பற்றி அறியாதவர்கள் வெகு சிலரே இருக்க முடியும். திருவண்ணாமலை என்றாலே Yogiramsurathkumar தான் பலரின் மனதிலும் தோன்றுவார். அந்த அளவிற்கு மக்களின் மனதில் ஆழப்பதிந்தவர். ஆனால் மாயம்மா அப்படியல்ல. இவரை ஒருமுறை பார்த்ததும் இவர் ஒரு ஆன்மீகவாதி என்றும் தெய்வத்தன்மை பொருந்திய ஆன்மா என்றும் யாராலும் கண்டுபிடித்துவிட முடியாது. ஆனால் அவரை உணர்ந்தவர்களுக்கோ அவர் குமரியன்னைக்கும் மேல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஒரு நாள் ஒரு பக்தர் மாயம்மாவின் தரிசனம் பெற கன்னியாகுமரிக்கு காரில் கிளம்பிச் சென்றார். அவரை கண்ட மாயம்மா அவரை நோக்கி வந்து அவருடைய காரில் ஏறி அமர்ந்து கொண்டார். இது ஒரு அரிதான விஷயம். ஏனென்றால் அவர் எப்போதும் கடற்கரையும் கன்னியாகுமரியும் விட்டு தாண்டியதே கிடையாது. மாயம்மா தன்னை எங்கோ அழைத்து போகச் சொல்வதாக புரிந்து கொண்ட அந்த பக்தர் மாயம்மாவிடம் எங்கே எனக் கேட்டார். ஆனால் மாயம்மா கூறியதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால் கன்னியாகுமரியில் பல இடங்களில் சுற்றினர். ஆனால் மாயம்மா காரை விட்டு இறங்கவில்லை.
மாயம்மா தன்னை வேறு எங்கோ அழைத்துச் செல்ல விரும்புவதாக நினைத்து முதலில் அவர் தனது தூத்துக்குடி வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். மாயம்மா அங்கு இறங்கவில்லை. பின் அங்கிருந்து திண்டுக்கலுக்கு அருகே கசவனம்பட்டியில் இருக்கும் மௌன சுவாமிகள் மடத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கும் மாயம்மா காரை விட்டு இறங்கவில்லை. பின் அங்கிருந்து திருக்கோவிலூர் தபோவனம் அழைத்து வந்தார். அவர் அங்கும் இறங்கவில்லை. பின் ஏதோ உள்ளுணர்வில் தோன்ற அவர் நேராக அங்கிருந்து கிளம்பி இரவில் திருவண்ணாமலையை அடைந்தார். கார் நேராக பாத்திரைக்கடைக்கு அருகே நிறுத்தப்பட்டது. அந்த இடத்தில்தான் எப்போதும் Yogiramsurathkumar தூங்குவார். காரில் இருந்து இறங்கிய பக்தர் யோகியிடம் சென்று மாயம்மா வருகையைச் சொன்னதும் காரின் அருகில் சென்று யோகி மாயம்மாவை வணங்கினார். பின்னர் யோகி அவரது இடத்திற்குச் சென்று அமர்ந்து மாயம்மாவை அமைதியாக கவனித்தார். யோகி தொடர்ந்து புன்னகைத்த வண்ணம் இருந்தார். மாயம்மா அவரை பார்த்தபடியே இருந்தார். எதுவும் பேசாத அமைதியில் இருவரும் இருந்தார்கள். பின் மாயம்மா அவ்விடம் விட்டு அழைத்துச் செல்லுமாறு கூறுவதாக பக்தருக்கு தோன்ற மறுநாள் காலையில் யோகியிடம் உத்தரவு பெற்று கிளம்பினார். கன்னியாகுமரியை அடைந்தவுடன் மாயம்மா காரில் இருந்து இறங்கினார். கடற்கரையில் எப்போதும் போல தெரியத் தொடங்கினார். யோகியிடம் மாயம்மா வருகை குறித்தும் இரவு முழுவதும் மௌனமான முறையில் அவர்களிடையே நிகழ்ந்த தகவல் பரிமாற்றம் குறித்தும் சில பக்தர்கள் அவரிடம் கேட்டபோது, ஓ மாயம்மா, இந்த பிச்சைக்காரனை ஆசீர்வதிக்க வந்தார்கள் அவ்வளவுதான் என்று தனக்கே உரிய பாணியில் உரக்கச் சிரித்தார். தான் படித்த மேதையாக இருந்தாலும் தன்னை பலரும் குருவாக ஏற்றுக்கொண்டு நடந்தாலும் Yogiramsurathkumar எப்போதும் தன்னை ஒரு பிச்சைக்காரன் என்றே சொல்லிக் கொள்வார். பல ஆண்டுகள் திருவண்ணாமலை என்ற தவ பூமியில் ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்து பலருடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் தன்னுடைய நம்பிக்கை கொடுக்கும் வார்த்தைகளால் போக்கி வந்த அந்த கடவுளின் குழந்தை பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி ஒன்று தன் பூத உடலை துறந்து மகா சமாதியடைந்தார். ஆன்மீகத்தின் விதை ஒரு மனிதனுக்குள் எந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுமானாலும் விதைக்கப்படலாம். அந்த விதையை ஒரு குருவின் அருள் கொண்டு விருட்சமாக்கலாம் என்பதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டுதான் யோகி ராம்சுரத்குமாரின் வாழ்க்கை காவியம். நன்றி.